தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்கள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். இன்று மதுரையம்பதியில், அதாவது மதுரையில் நான்காம் தமிழ்ச்சங்கம் வளர்த்த மதுரையில் சொக்கநாதருக்கும் மீனாட்சி அம்மையாருக்கும் திருக்கல்யாணம் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பர்கள் அனைவரும் பெருந்திரளாக அங்கே கூடி அத்திருமணத்தை கண்டுகளிக்கிறார்கள். இன்றைய நாள் உண்மையில் திருக்கல்யாணம் என்றால் என்ன, அதனுடைய ஞான விளக்கம் என்ன என்பதை நான் அறிந்த ஒரு செய்தியை அன்பர்களோடு பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறேன். திருக்கல்யாணம் என்றால் என்ன? மதுரையில் மட்டுமல்லாது எல்லா ஊர்களிலும் சிவபெருமானுக்கும் மீனாட்சி அம்மைக்கும் திருமணம் நடக்கும். அதுதான் திருக்கல்யாணம் என்பது. உலகியல் சார்ந்து நம்முடைய இந்த ஊனக்கண்ணால் காணக்கூடிய காட்சி. ஆனால் இதை நம் முன்னோர்கள் எதை அடிப்படையாக வைத்து கொண்டு வந்தார்கள்? உருவ வழிபாடு என்பதே உண்மையில் நாம் புரிந்து கொள்வதற்காக சொல்லப்பட்ட தத்துவ விளக்கம் என்பதை இறையன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு புரிந்து கொள்ளாதவரை இறைவன் இதுவென்றும் இவர் இன்ன இடத்தில் உள்ளார் என்றும் நம்மால் அறிந்து கொள்ளவே இயலாது. ஆகையினால் அன்பர்களே, திருக்கல்யாணம் என்றால் என்ன என்பதற்கு ஞான விளக்கத்தை இப்போது நான் அறிந்ததை கூறுகிறேன். இன்று உண்மையில் நடப்பது சிவபெருமானாகிய பரமாத்மாவுக்கும் மீனாட்சி அன்னையாகிய நமக்கும் நடக்கும் திருக்கல்யாணம். நாமெல்லாம் ஜீவ ஆத்மாக்கள். ஜீவன் என்றால் உயிர், ஜீவாத்மா என்பது வடமொழி சொல், தமிழில் உயிர்கள். நாம் தான் நமக்கும் இறைக்கும் நடக்கும் திருமணம். அதாவது இரண்டும் வேறல்ல, இரு மனம் அல்ல, இது ஒரு மனம். பல்வேறு சுவரொட்டிகளில் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், இருமணம் ஒன்றாகும் நாள் என்றெல்லாம் போட்டிருப்பார்கள். உண்மைதான். எம்பெருமானாகிய சிவ சுடரோடு நாம் நம்முடைய ஒளியாகிய இந்த சிறு ஒளியை அந்த பேரொளியோடு இணைப்பதுதான் திருக்கல்யாணம். இதுதான் திருக்கல்யாணத்திற்கான ஞான விளக்கம். ஜீவாத்மாவாகிய சிவபெருமானும் பரமாத்மாவாகிய நாம் உயிர்கள் எல்லாம் இரண்டும் வெவ்வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான் என்று புரிந்து கொண்டு இறைவனோடு இரண்டர கலப்பதுதான் திருக்கல்யாணம்.
அங்கே பெருமாட்டி அன்னை மீனாட்சியாக அமர்ந்திருப்பது நாம் தான். உயிர்களைத்தான் அங்கே பெருமாட்டியாக உருவகப்படுத்தியிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். பெருஞ்சுடராகிய அருட்பெருஞ்சோதியாகிய இறைவனைத்தான் அங்கே சொக்கநாதனாக, சுந்தரேஸ்வரனாக, சிவ ஈஸ்வரனாக, சிவபெருமானாக அங்கே உருவகப்படுத்தியிருக்கிறார்கள். சிவபெருமானாகிய பெருஞ்சுடராகிய அருட்பெருஞ்சோதியும் அன்னையாக அங்கே உருவகப்படுத்தியுள்ள சீவஜோதியாகிய உயிராகிய சிற்றொளிகளாகிய நாமும் அந்த பேரொளியோடு கலப்பதுதான் திருக்கல்யாணம் என்கிற ஞான விளக்கத்தை மெய்யன்பர்கள் அனைவரும் அறிந்து தெளிந்து உணர்ந்து கொண்டால் ஒழிய இறையை நாம் இரண்டர கலத்தல் என்பது இயலாத காரியமாகிவிடும். ஆகையினால் அன்புக்குரிய பெருமக்களே, திருக்கல்யாணம் மட்டுமல்லாது உருவ வழிபாடு இங்கு நடக்கக்கூடிய அனைத்துமே தத்துவ விளக்கங்கள். இறைவனை நாம் பல்வேறு உருவங்களில், பல்வேறு வடிவங்களில், பல்வேறு பெயர்களில் நாம் பார்க்கிறோம், ரசிக்கிறோம், கொண்டாடுகிறோம். இவையெல்லாம் இந்த உலகியலில் ஏற்படக்கூடிய துக்கங்களை மறந்து இன்பமாவதற்கான வெளிப்பொருளாகவும், அகப்பொருள் என்பது இறை என்பது இறைக்கு உருவமில்லை, அவர் பெருஞ்சுடராக இருக்கிறார். அந்த பெருஞ்சுடரை சிற்றொளிகளாகிய சிற்சுடராகிய நாமெல்லாம் இரண்டர கலப்பதுதான் திருக்கல்யாணம். உருவ வழிபாடு என்பது இவ்வுலக வாழ்க்கைக்கு பொருந்துமே அன்றி அருளுலகுக்கு அவை பொருந்தாது. அருளுலகுக்கு எல்லாம் இறையின் செயல் என்ற அந்த அர்ப்பணிப்பு தான். எல்லாம் இறையாலே நடக்கிறது. நாம் முயல்கிறோம், நம் முயற்சிக்கு விதை வித்திடுவதும் அவர்தான். நம் முயற்சியை நமக்கு ஏற்ப, நம் நல்வாழ்வுக்கு ஏற்ப அதனை நமக்கு மாற்றியமைப்பதும் இறைதான் என்பதை புரிந்து கொண்டு இந்த பற்றுள்ள உலகில் பற்றற்று வாழ்வோம், இறைவனோடு இரண்டர கலப்போம். இந்த திருக்கல்யாண நாளில் திருக்கல்யாண ஞான விளக்கத்தை வழங்க எமக்கு அருளிய அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கும் எனது மனம் கனிந்த நல் வணக்கத்தையும் வாழ்த்தையும் சொல்லி உங்களுடனிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் இன்னொரு ஞான விளக்கத்தில் எம்பெருமான் அருளோடு இணைகிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.